அனைவருக்கும் வணக்கம். வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் இதுவரைக்கும் விண்ணப்பித்த, அதாவது முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி வேலைவாய்ப்பு பதிவுதாரர்களது விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க. டென்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து டிகிரி, போஸ்ட் கிராஜுவேட், சரிங்களா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் இவங்களாமே எந்த அளவுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருபத்தஞ்சு லட்சத்தி நூற்றி முப்பத்தி நாலு விண்ணப்பம் வந்து, அதாவது அந்த அளவுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. மூன்றாம் பாலினம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி பதினாலு பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி வேலைவாய்ப்பு பதிவுதாரர்களது வயது வாரியான விவரங்கள், சரிங்களா. இதில் பதினெட்டு வயதிற்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி மாணவர்கள் பத்தாயிரத்தி பத்து லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழு சொல்லியிருக்காங்க. அதே பத்தொம்போது முதல் முப்பது வயது வரை பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட கல்லூரி மாணவர்கள் அது இருபத்தி மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஒன்பது பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து முப்பத்தி ஒன்று வயது முதல் நாற்பத்தஞ்சு வயது வரை இருக்கக்கூடிய அரசு பணி வேண்டி காத்திருக்கும் வேலை நாடுவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பதினேழு லட்சத்தி மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நாற்பத்தி ஆறு வயது முதல் அறுபது வயது வரை முதியோர் பெற்ற பதிவுதாரர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பேர் சொல்லியிருக்காங்க. அறுபது வயதிற்கும் மேற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஏழாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பேர் சொல்லியிருக்காங்க. சரிங்களா, மொத்தம் ஐம்பத்தி நாலு லட்சம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் கை கால் குறைபாடு உடையோர் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆண் எழுபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு, பெண் வந்து முப்பத்தொம்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு, மொத்தம் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு. அதுக்கடுத்து காது கேளாதோர் வாய் பேசாதோர் பார்த்திங்க அப்படின்னா ஆண் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு, பெண் நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, மொத்தம் பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு. விழிப்புணர்வு விழிப்புலனிழந்தோர் கண் பார்வையற்றோர்னு நினைக்கிறேன், அவங்க பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, பெண்கள் பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, மொத்தம் பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி ஆறு. அறிதிறன் குறைபாடு உடையோர் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆண்கள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பத்தொம்போது, பெண்கள் நானூற்றி நாற்பத்தி மூணு, மொத்தம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டு. குறைபாடு உடையோரோட எண்ணிக்கை பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி கல்வி தகுதி வாரியாக பதிவு செஞ்சவர் பார்த்திங்க அப்படின்னா பட்டப்படிப்புக்கு கீழ், அதாவது பத்தாம் வகுப்புக்கு கீழ் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் பேரும், பத்தாம் வகுப்பு பார்த்திங்கன்னா நாற்பது லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு பேரும், பன்னிரெண்டாம் வகுப்பு பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி இருபத்தேழு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. பட்டய படிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு பேர். இதர பட்டய படிப்பு பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூற்றி நாலாயிரத்தி எழுபத்தி நாலு சொல்லியிருக்காங்க. இடைநிலை ஆசிரியர்கள் அவங்க பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க. என்சி என்டிசி ஐடிஐ அவங்க பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எண்பது. என்ஏசி அவங்க பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எழுபது சொல்லியிருக்காங்க. பட்டப்படிப்புகளில் பார்த்தீங்கன்னா கலை பிரிவில் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு பேரும், அறிவியல் பாடப்பிரிவில் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பதினோராயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு, வணிகவியலில் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு, பட்டதாரி ஆசிரியர்களில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்று, பொறியியலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு, மருத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு, அக்ரி வேளாண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி எட்நூற்றி இருபது, வேளாண்மை பொறியியலில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, கால்நடை அறிவியலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இருபத்தி மூணு, சட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, இதர படிப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு கொடுத்துருக்காங்க. அதே போஸ்ட் கிராஜுவேட் முதுகலை படிகளில் பார்த்தீங்கன்னா கலைப்பிரிவில் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, அறிவியல் பிரிவில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு, வணிகவியலில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு, பொறியியல் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரத்தி அறுபத்தி மூணு, மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா எட்நூறு, வேளாண்மை பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்று, வேளாண்மை பொறியியல் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு, கால்நடை அறிவியல் தொண்ணூத்தெட்டு, சட்டம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு, இதர படிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி சாரி ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு சொல்லியிருக்காங்க. இதை வெளியிட்டிருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா இணை இயக்குனர் வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் டீட்டெயில்ஸு. நீங்கள் எந்த கேட்டகரி ப்ளஸ் வந்து எதில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது எல்லாமே வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செஞ்சவரோட விவரங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Thank you for வாட்சிங்.